Hi guys, all over Tamil Nadu walk and lift ட்ரிப்பில் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருப்பியும் ஊட்டிக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா மலைக்காட்டு ராஜா அண்ணா ஸ்டைலில் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு ஊட்டிக்கு வந்திருக்கோங்க. மலைக்காட்டு ராஜாண்ணா, பிளாக் ராவணன் அண்ணா, மோகித் ப்ரோ பஞ்சாப்பு, அவர் கூடயும் ஊருக்கு போகிறோம். ஹாய் சொல்லு ப்ரோ. இவங்க எல்லார் கூடயும் சேர்ந்து தான் இப்போ ட்ரிப்பு கிளம்ப போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. எங்கே போக போகிறோம்னா மசினகுடி போகிற வழியில் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இவ்வளோ நேரம் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் டு அண்ணா பின்னாடி பேக்கில் வந்து உக்காந்துட்டேன். இந்த வழி வந்து மசினகுடி ரூட்டு, அந்த பயங்கர டேஞ்சரான ரூட்டு. செம்மையாக இருக்குது இந்த வழி வந்துட்டு. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரூட்டு. ஊட்டிலேயே நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஏறுறது வந்து பிரச்சனை கிடையாதாம், இறங்குறது தான் பிரச்சனையா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இறங்கும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி நிறைய வண்டி ஆக்சிடெண்ட் ஆகுதாங்க. அப்படியே நல்ல வியூ வரும்போது காட்டுறேன் பாருங்கள். சைடில் பாருங்கள் எப்படி இருக்குது வியூ, பயங்கரமாக இருக்குது. எங்கெங்கேயோ மேகம் வந்து மேலே எழுந்துருக்குங்க. அங்கே பாருங்கள் மேலே தெரியுது அப்படியே மேகம், செமையாக இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே மெதுவாக தான் வந்துட்டுருக்கு. ஒரு சைடு மட்டும் ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மட்டும் ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. இங்கே தான் செக் போஸ்ட்டு.
ம்.
செக் போஸ்ட்டு வந்துட்டோம்.
இல்லை, ரோடு வந்துருக்கா இல்லையா மாற்றி போகணும்.
இந்த வியூ பாருங்க.
சபரி யானை.
ம் இதா
ஆ, அந்த பக்கம் பாரு, ஃபுல்லாக யானையோட இதான்.
இதில் வருமா யானை?
ஆமாப்பா.
நிஜமாவேவா?
ஆ,
நைட்லலாம் நடந்து வரும்.
நீ நீ சொல்ற பார்த்தா இதெல்லாம் என்ன மனுஷன் வாரிட்டு வந்து கொட்டினதா பயப்படுறதுக்கு? யானை வர்றதுதான்ப்பா. யானை சொல்ல.
அப்போ காலையிலே வந்தால் பார்த்துருக்கலாம்.
ஆமா, காலையிலலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க இந்த ரோட்ல.
வாய்ப்பு இல்லை ராஜா. செம்ம கூலிங்காக இருக்குங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க என்னமா இருக்குது, வேற லெவலில் இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. ம் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அப்படி தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு. பட் இது எல்லாமே ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அங்கெல்லாம் நம்ம போகவே முடியாது. இங்கே நிற்கிறதே ஃபஸ்ட்டு தப்புன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம போக போகிறோம் முதுக முதுமலை ட்ரிகர் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. புலி வருமா?
டைகரை நம்ம உள்ள பாக்குறோமோ இல்லையோ இங்கேயே காமிச்சிடுறாங்க.
ஒரு மினிட் ப்ரோ. என்னது ப்ரோ?
டைகரை உள்ள பாக்குறோமோ இல்லையோ இங்கேயே காமிச்சிட்டாங்க பொம்மைய.
ஆமா ப்ரோ, எங்க பாருங்க, welcome to Mudumalai tiger
Reserved forest போகலாம் வாங்க. டைகரை பார்க்குறோம். இன்னைக்கு செல்ஃபி எடுக்கிறோம்.
டைகரை பாப்போமா ப்ரோ?
வியூவெல்லாம் பயங்கரமாக இருக்குது, வேற மாதிரி. இவங்க யாருன்னே தெரியல, எல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டு நடந்து போயிட்டுருக்காங்க சாதுக்கள்.
சாதுக்கள்.
இந்த ப்ளூ தாங்க ஹைலைட் இந்த இடத்துல வந்து. செம்மையாக தெரியுது அப்படியே ப்ளூ கலரு.
இதுக்கு பேரே வெள்ளக்காரன் வச்சது ப்ளூ மவுண்டைன்.
ப்ளூ மவுண்டெயினா
கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ளூ மவுண்டைன்.
கைஸ்? ஊட்டின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து ப்ளூ மவுண்டைன்னு தான் சொல்லியிருக்காங்க வெள்ளைக்காரங்க. நாமளும் அதே மாதிரி சொல்லி பார்க்கலாம் இன்னைக்கு.
முன்னாடி தெரிகிற இடத்துல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துல நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கும்போது கூட நம்மளை ஏதாவது விலங்குகளை அட்டாக் பண்ணலான்னு இந்த இடத்துலையும் ஒரு ஃபாரஸ்டர் உட்கார வச்சுருக்காங்க டு கன்னோட. இந்த ரோடு பயங்கரமான டேஞ்சரான ரோடு. ஸோ நாங்கள் அப்படியே மெதுவாக கீழே இறங்கிட்டு இருக்கோம். செம்ம அட்வென்ச்சராக செம்மையாக இருக்குங்க இந்த ரோட்டில். எல்லோரையும் இந்த ரோட்டை விடுறதில்ல, குறிப்பிட்ட ஆளுங்களை. எங்கள் லக்கு என்னமோ இன்றைக்கி எங்களை விட்டுட்டாங்க. ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். சைடில் பாருங்கள், இதெல்லாம் நான் ஃபாரினில் டிவியில் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். இங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சிடெண்ட் ஆனால் கீழே போகாமல் தடுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. எல்லா வளைவிலும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. எவ்வளோ சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. பட் அப்பயும் ஆக்சிடெண்ட் ஆகுது. ஏன்னா கீழே டவுனில் இறங்கும்போது பிரேக் டவுன் ஆகி ஆக்சிடெண்ட் ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ மெதுவாக போயிட்டுருக்கோன்ட்டு டூ வீலர்லேயே நாங்களே பாருங்கள். கீழே விழுந்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த பக்கம் அவ்வளோ டெப்த்தான குழி இருக்குங்க. நம்ம ஆல்மோஸ்ட் அவ்வளோதான் கீழே இறங்கி வந்தாச்சு. அப்படியே பாருங்கள் முன்னாடி கீழே இந்த ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் போயிட்டு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான காடு, ரொம்பவே டேஞ்சரான காட்டில் நம்ம இப்போது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
கீழே வந்த உடனே மான் பார்த்துட்டோம். இங்கே வந்து நிறைய மான் இருக்குமா ரோட்லேயே. வா முன்னாடி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யானையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் போயிட்டு வாங்க, அப்படியே போகலாம். ஃப்ளிப் பண்ணி காட்டுறா பாருங்க.
இந்த ரோட்டில் அப்படியே சைலண்ட்டாக நாங்கள் அப்படியே பார்த்துட்டே போனோம். சைடில் ஏதாவது வருதா ஏதாச்சும் பார்க்கலான்ட்டு. இந்த ரோட்டில் எப்போ என்ன வேணால் கிராஸ் ஆகுமா, என்ன வேணால் நம்ம பார்க்கலாம். சிறுத்தை, புலி, யானை எது வேணால் பார்க்கலாம். யானை வந்து போட்டிருக்காங்க போர்டு. அவ்வளோ டேஞ்சரான road.
Welcome to Mudumalai trigger resort ஃபாரஸ்ட்டுன்னு இன்னொரு போர்டு. இப்போ இன்னும் உள்ளே போகிறோன்னு நினைக்கிறேன். அப்படியே போகலாம் வாங்க. மானெல்லாம் பார்த்தோம், பட் வீடியோ எடுக்க நிற்கிறதுக்கே பயமாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஸ்கூலா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறியா? இந்த ரிசார்ட் ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு ஸ்கூல் வச்சுக்கிறாங்க.
அங்கேயும் மனுஷன் வாழ்றாங்க.
காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. ஸோ இந்த காட்டுக்குள்ளேருந்து ஒரு டீ கடை இருக்குது. இங்கே போய் நம்ம மிஸ் பண்ணுவோமா? வாங்க அப்படியே டீ குடிச்சிட்டு போகலாம். வேற மாதிரி இருக்குங்க இந்த காடு. இது இந்த பக்கம் ஃபுல்லாமே வேலி போட்டிருக்காங்க, யானை வரக்கூடாதுன்ட்டு. அப்படியே இந்த கடையில் குடிச்சிட்டு போகலாம்.
பட்ஜெட் ட்ராவலரோட டின்னரு லஞ்சு எல்லாமே இதுதான். டீ தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ஸ்நாக்ஸ் எல்லாம். என்னண்ணா கரெக்டு தானே?
சோறே தான்.
அண்ணா கடையில் பஜ்ஜி சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். பாய்ண்ணா, போயிட்டு வரோம். உங்கள் ஃபெஸ்டிவலுக்கு வரோம், கால் பண்ணுறோம். ஓகேண்ணா, பாய்ண்ணா. பாய்ண்ணா.
புலியோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் எங்கே வேணால் பார்க்கலாமா அண்ணாவே சொல்லிட்டாரு. ஆல்ரெடி அண்ணாலாம் பார்த்துருக்காரு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்ன வருதுன்னு பார்க்கலாம். வண்டிங்க வேறு ஜாஸ்தியாக வந்துனே இருக்குங்க. வண் வண்டி வந்தாலும் இருக்குமா?
இல்லை இருக்கும், எவ்வளோ வண்டி வந்தாலும் ரோட்டோரம் வந்துட்டு போகிறேன்னு வந்தது
வண்டி எவ்வளோ வண்டி வந்தாலும் இருக்குமாங்க. சரி வாங்க பார்க்கலாம் இருக்குதான்ட்டு. அப்படியே வந்துச்சு நான் காட்டுறேங்க, என்ன வந்தாலும் காட்டுறேன். இன்னைக்கு பார்க்காம வீட்டுக்கு போகக்கூடாது. இந்த காடை பார்த்தாவே அந்த பயம் வருது எல்லாருக்குமே. வந்து பார்த்தீங்கன்னா
வந்துடும் வந்துடும். ஆனால் பந்திப்பூர் சைடெல்லாம் செமையாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது. சைடில் எல்லாம் வேற லெவல். ஆனால் எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது செடிக்குள்ளெல்லாம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும்.
மான் இங்கே இருக்குது பாருங்க. புலி அடிக்க வந்துட போகுது மான் அடிக்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
ஓடிடுச்சு ஓடிடுச்சு, வண்டி சவுண்ட் அதிகமாகிடுச்சு, ஓடிடுச்சு.
அது நம்மளை பார்த்தது அப்படியே
பயந்து ஓடுது.
இருண்ணா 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 ஃபோனில் எடுத்துக்கலாம். மான் பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்ட்டு. நம்ம பக்கத்தில் இருக்குங்க மான் வந்துட்டு கிராஸ் ஆகிருக்கு.
இங்கே பாரு, இங்கேயும் ஒன்று நின்றுருக்கு பாரு.
சின்ன சின்னதாக சூப்பராக இருக்குங்க, வேற மாதிரி. இங்கே பாருங்க இந்த சைடு ஃபுல்லாக வாட்டர் கிராசிங். ஒரு பிரிட்ஜு மேலே போகிறோம். சாயந்தரம் தண்ணி குடிக்க இங்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வருங்க இந்த சைடு ஃபுல்லாக. நாம் வந்து பார்த்திங்கன்னா முதுமலை ரிசார்ட் ஃபாரஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட்டோட ஸ்டேயில் தங்க போகிறோம் ஃபஸ்ட் டைமு. இதுதான் புக்கிங் காப்பி. இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போகணும். இங்கே தான் திருப்பியும் வரணும் நம்ம ஜீப் சஃபாரி போகிறதுக்கு. வாங்க அப்படியே போகலாம். ரூம் போயிட்டு இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே வரலாம். வாங்க போகலாம்.
என்ட்ரிலாம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம அப்படியே நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம். மசினகுடியில் இருக்குது நம்ம ரூம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம வந்த வழியிலே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரூட்டு மசினகுடியிலே. ஏன்னா இந்த இடத்துல ஏகப்பட்ட மிருகங்கள் பார்க்கலாம். எல்லாமே சிறுத்தை, புலி எல்லாமே கிராசிங் ஏரியா. ரோட் பாயிண்ட்லேயே இருக்குமா. அவ்வளோ பயங்கரமான ரோட்டில் நம்ம திருப்பி போயிட்டுருக்கோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு வந்து ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்போ வந்து ஏதோ ப்ராப்ளமாகி நின்றுட்டுருக்கு. அவங்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், எவ்வளோ பயந்துட்டு இருப்பாங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்டால் தான் தெரியும். நான்லாம் நிறுத்தக்கூட இல்லை. அப்படியே வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம். ஒரு ஒரு இடத்துலையும் ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குறதுக்குள்ளேயே உயிரே இல்லை ஒருத்தர் கூட. ஏன்னா பின்னாடி ஏதாவது துரத்திட்டு வந்துச்சுன்னா அந்த ஸ்பீட் பிரேக்கரில் மெதுவாக ஏற்றி இறங்குறதுக்குள்ளே நம்மளை வந்து அதை பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும் அசால்ட்டாக. ஏன்னா அவ்வளோ பவர் விலங்குகளுக்கெல்லாம் வந்து அப்படியே மெதுவாக பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். அடுத்து
நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட ஒரு ரூமில் இருக்கோம். சூப்பராக க்ளீனாக இருக்குது. அஃபிஷியல் கவர்மெண்ட்டோட வந்து எப்படி நான் சூப்பராக புக் பண்ணியிருக்கீங்க.
நானூறுரூபா தான். நீங்கள் இந்த இடத்துல ரெசார்ட்டு ரொசார்ட்டுன்னு சொல்லிட்டு நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு
ஒருத்தர் நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா கொடுக்க வேண்டியதில்லை. வேறு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த ஹைட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து யானை ஏதாச்சும் புலி ஏதாச்சும் வந்தால் கூட நம்ம நேராக வந்து அட்டாக் பண்ண முடியாது மேலே ஏறினா தான். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Love lot S S family. மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி புக் பண்ணுறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கம்மி ரேட்டு தான், செம்மையாக இருக்குது உண்மையிலே, வேறு மாதிரி. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோ லைவாக போய் காட்டில் விலங்குகளெல்லாம் பார்க்குறோம், அந்த வீடியோ தான் வரும். மறக்காமல் பாருங்கள். பாய் பாய்.